நம்ம சொந்தங்கள்லாம் வந்திருக்குறாங்க. இங்கே பாருங்க, சாப்பாடு வச்சா எல்லாம் சாப்பிடாம இங்கே பாருங்க குண்டான கமுத்து போட்டு போனால் ஆ வாங்க, அப்புறம் எப்படி சாப்பிட முடியும்? வந்து சாப்பிடுங்க வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இனிய மாலை வணக்கம். இங்கே பாருங்க, நம் முன்னோர்கள் சொந்தங்கள்லாம் வந்திருக்காங்க சாப்பிட்றதுக்கு. வாங்க வாங்க, பயப்படாதீங்க வாங்க. சாப்பாடு வச்சா சாப்பிட சொன்னால் குண்டான கமுத்து போட்டு போயிடுறாங்க. ஆ அப்புறம் எப்படி சாப்பிட முடியும்? வாங்க, உள்ளே கருப்பு உள்ளே தூங்கிட்டு இருக்கிறான், வாங்க சத்தம் போடாமல் வந்து சாப்பிடுங்க. எங்கே உன் கூட்டம்லாம்? ஓ, ஜோடி அங்கே உட்காந்துருப்பாளாட்டிருக்குது, கூட்டு வா கூட்டு வா. ஆ எப்போவுமே ஜோடியோடு தான் வர்றது. ஆ வாங்க. இங்கே கருப்பு எந்திரிச்சிட்டான். டேய் உள்ள பின்ட்டு தூங்கிட்டு தானடா இருந்த, சத்தம் கேட்டுருச்சா? அடே பம்பிக்கிட்டு வர்றான் பாரு. இங்கே போடுறா, என்ன புலி பதுங்குறவனாட்ட பதுங்குற? விடு, சாப்பிட்டு போகிறாங்க விடு. அங்கே போய் விரட்டாத, சண்டைக்கு போகாத, சரியா? உனக்கு பசிக்கிற மாதிரி தானே அவங்களுக்கும் பசிக்கும். ம் உனக்கு மட்டும் தூங்கிட்டு இருந்தாலும் அலாட்டாக இருப்படா, அலாட் ஆறுமுகம் மாதிரி காது கேட்டுருச்சு. நாம் கூப்பிட்டா மட்டும்தான் அப்படியே தூங்குற மாதிரியே நடிக்கிறவன். ஆ அவங்க அங்கே உட்காந்து உனக்கு சாப்பிட வரையிலையும் அங்கே சத்தம் போடையிலையும் உனக்கு காது கேட்டுருச்சா? டேய் என்ன பார்க்குறவன், இங்கே போடுறா கருப்பு. டேய் பின்ட்டு, என்னடா சேலை மாதிரி உட்காந்துருக்குற? ம் டைகர் குட்டி மாதிரி. ஏய் பார்க்கறத பாரு, பயந்துட்டாளுங்க. வந்துட்டிங்களா? சாப்பிடுங்கடி வாடி, அவன் ஒன்றும் பண்ண மாட்டான் வா, அவன் சீனத்தான் போடுவான் வா. உங்களை பார்த்தா அவன் பயப்படுறான் வாங்க. ம் ஏன்டா பயந்தாங்கோலி? ஏய் வாங்கடி, வந்து சாப்பிடுங்க வாங்க. இவளுங்க அதுக்கு மேலே பயந்துக்கிறாளுங்க இவனை பார்த்து. ஆ என்னடா நம்ம சைஸ்லேயே ஒன்று உட்காந்துருக்குதே, போனால் என்ன பண்ணுறது, துரத்தி விட்டுட்டா அப்படின்னு. இந்தாடா ஏய் ஏ பின்ட்டு, இங்கே பாருடா, வாழையும் ஆளையும் உட்காந்துருக்குற போசையும் பாரு. ஏய் இங்கே பாரு, கூப்பிட்றேன்ல, என்ன என்ன அங்கே சீனை போட்டுட்டு உட்காந்துருக்குற? வெறும் ஆக்ஷன் மட்டும்தான். ஆ ம் போய் தோ போய் பிடிச்சா பிடிக்கணும். ஆ இல்லை நீயாவது சாப்பிட்ணும், இல்லை அவங்கள சாப்பிட விடணும். நீயும் சாப்பிட மாட்ட, அவங்களையும் சாப்பிட விட மாட்ட. ஏன்டா தானும் திங்கிறதில்ல, அடுத்தவனையும் திங்கிற விடுறதில்ல, அப்படி தானே? ஏன்டா பின்ட்டோ? ஏய் பெருச்சாலி மாதிரி உட்காந்துருக்குறான் பாரு. ஆ அடே அப்பா, ஆ ஆ சொன்னோடனே கோவம் வந்துருச்சோ, ரோசம் வந்துருச்சோ, அச்சோச்சோ. ஆ டேய் பின்ட்டு, வீரனா மாறிட்டியாடா? டேய் என்னடா என்னடா அங்கிருந்து வந்து செக்கு கடியில் போய் ஒளிச்சிக்கிட்டா? டேய் டேய் பின்ட்டு, பெரிய சூரன் நினச்சி என்னடா? ஆ? இவளுங்களும் பாரு போட்டிக்குன்னு. டேய் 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 வந்துட்டான்டா. டேய் பின்ட்டு, நீ பெரிய சூரன் தான்டா. சூப்பர்டா சூப்பர்டா.